ஆதாமே எங்கே இருக்கிறாய்? நான் நிர்வாணியா இருக்கேன். நிர்வாணி என்று சொன்னவன் யார்? எல்லா கதையும் சொல்லுகிறான். சர்ப்பம் அவளுக்கு வஞ்சித்தது, இவள் சாப்பிட்டு எனக்கு பாதி பழத்தை கொடுத்தா, சர்ப்பம் இவளுக்கு வழி நடத்தினது, இவள் என்னை இப்படி வழி நடத்தினா, மனைவியை குறித்து சொல்லுகிறான். ஆனால் அதனால் என்ன நடக்கிறது என்றால், தேவ சத்தத்தை கேட்டதும் அதை கடைசியாக கேட்ட கர்த்தருடைய சத்தம். மகிமை இழந்து, கிருபை இழந்து, அபிஷேகத்தை இழந்து, தேவ சமூகத்தை இழந்து போன ஜனங்கள் ஒரு புறம், இங்கு துக்கத்தோடு பெற்றேன். ஒரு கடினமான சூழ்நிலை, இந்த பிள்ளையெல்லாம் நிற்கும் என்றே நினைக்கவில்லை, ஆனால் நின்றது. இந்த பிள்ளை எப்படியோ எவ்வளோ அபாஷனெல்லாம் மேற்கொண்டு வந்த குழந்தைகள் இருக்கிறாங்க. பட்டயத்தெல்லாம் பார்த்துட்டாங்க இவங்க கர்ப்பத்திலே, பஞ்சத்தை பார்த்துருப்பாங்க, வறுமை வளர்ச்சி வளர்ப்பில் என்ன பட்டயத்தை பார்த்துருப்பாங்க. எல்லாத்தையும் மேற்கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்து பூமியில உன் பிள்ளையை கொண்டு வந்திருக்கிறார் என்றால் அதில் ஒரு நோக்கம் உண்டு. தீர்க்க தரிசனமாய் நான் சொல்லுகிறேன், நீ துக்கத்தோடு பெற்ற உன்னுடைய பிள்ளை அநேகருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற செய்யும். இனி வருகிற நாட்கள் அந்த பிள்ளை கர்த்தரை நோக்குகிற பிள்ளையா இருக்கும். கர்த்தர் தேடுகிற பிள்ளையா இருக்காது. கர்த்தர் தேடுகிறார், ஆதாமே எங்கே இருக்கிறாய், எங்கப்பா போனேன்ற மாதிரி. ஏன் செய்யத்தகாத செய்கிற பொழுது நீங்க கூட பாருங்க, தேவ சமூகத்தில் நேர்முகமாய் நீங்கள் வருகிற பொழுது, குற்றமற்ற ஒரு இருதயத்தோடு நீங்கள் சேவிக்கிற பொழுது, அந்த தேவனை நீங்கள் முகமுகமாய் தரிசிக்கிற வாஞ்சை இருக்கும். அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களோடு கூட ஒரு நல்ல ஒரு அன்போடு பேசுவீங்க. எல்லாமே ஒரு பரஸ்பர உடன்படிக்கை சொல்லாமலே நிலவும். ஏதோ ஒரு கள்ளம் உள்ளே வருகிறது, அவ்வளோதான். தலையை கட்டுறது, வாழை கட்டுறது, தோன்றது, இங்கன்றது, அது இப்படியே போய் கொண்டிருக்கும். அப்சலோம் எருசலேமுக்கு வந்தான், தகப்பனை பார்க்கல, கல்லில் பார்த்தேன் இல்லையா? அது போல தேவனை நோக்குகிறது ஒரு தனி அனுபவம். அடுத்தது தேவனிடத்தில் அவருடைய ஜபம் வித்தியாசமான ஜபமாக இருக்கிறது. யாபேசனுடைய ஜபம் சுருக்கமான ஜபம். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? பார்வைக்கு பரிசேயர் போல் நீண்ட ஜபம் செய்யாதிருங்க, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் செவி சாய்க்கத்தக்கதாய், கர்த்தர் அதை ஒப்புக்கொள்ளத்தக்கதாய், கர்த்தர் அதை கட்டளிடத்தக்கதாய் நம்முடைய ஜபம் இருக்க வேண்டும். ஆனால் ஜபம் சுருக்கமாக இருக்கணும். அதனால தேவ சமூகத்தை விட்டு சீக்கிரம் போகணும்னு இல்லை. நீங்கள் பேசுகிறது கொஞ்சமாக இருக்கணும், கர்த்தர் பேசுகிறது அதிகமாக இருக்கணும். அதான் விஷயம். அதில் இந்த மனுஷன் என்ன அழகாக ஜெபிக்கிறான் பாருங்க. யாபேஸ் இஸ்ரவேல் தேவனை முதல்ல நோக்குகிறான். சரியான வாழ்க்கையை குறிக்கிறது. தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உம்முடைய கரம் என்னோடு இருந்து தீங்கென்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா.